இப்போ பார்க்குற நம்ம Signal பார்க்குறோம். சிக்னல்ன்றது if, AF, ஆர்எஃப்னு சொல்லி மூணு அலை சொல்லுவோம். அதாவது சிக் சிக்னல்னு சொல்லுவோம், வேவ்ஸ்ன்னு சொல்லுவோம், அலைகள்னு சொல்லுவோம், ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம். எப்படின்னா பொதுவாக நம்ம பேசுகிறது வந்து நம்ம இன்டர்மீடியட் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம். நம்ம நம்ம சாதாரண பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு வாய்ஸில் பேசுகிறோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு frequency இருக்குன்னு சொல்லுவாங்க. அதோட அலைத்துடிப்பு வந்து கம்மியான அலைத்துடிப்பாக இருக்கும்னு சொல்கிறேன். ஒருத்தர் பேசுகிற பொறுத்து, அதாவது லேடிஸ் வாய்ஸ் வந்து சி சில் வாய்ஸ் அதிகமாக இருக்கும், அதாவது பேஸ் சில்லுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஜென்ஸ் வாய்ஸ் வந்து பேஸ் அதிகமாக கத்தணும்னு வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போகும். ஆனால் ஹை frequency சில் வாய்ஸ், இப்போ பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில் வாய்ஸ் ஒரு மணி சவுண்டு, சலங்கை சவுண்டுனா கேட்டிங்கன்னா சில் சில் சவுண்டு கேட்கும். நல்லா ஹை frequency, அது டிஸ்டன்ஸ் அதிகமாக போகும். நார்மல் நம்ம பேசுகிற நம்ம பேசுகிறது பேஸ் மாதிரி, அதாவது பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் கேட்குறோன்னா பேஸ் நல்லா ஹெவியாக சே அந்த வாய்ஸ் குரல் வந்து அதிகமாக கேட்கும். சில் வாய்ஸ் வந்து சில் சில்லுன்னு அடி விழும். இதை நம்ம சில் சில்லுன்னு அடி விழும் ரொம்ப நேரம் கேட்க வாய்ப்பு இல்லை. சிலருக்கு அது பிடிக்கவும் செய்யாது ஹை ஃப்ரீக்வன்சின்னு சொல்கிற கான்செப்ட். அப்போ நம்ம ரெண்டு கான்செப்ட், அதாவது இதுலேயே நம்ம பேசுகிறதுலே பேஸ் ட்ரிபிள்னு சொல்லி, அதாவது சில் வாய்ஸ்னு சொல்லி ரெண்டு விஷயம் இருக்குதுன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பொதுவாக நம்ம பேசுகிற கான்செப்ட் ஐஎஃப்னு சொல்லுவோம். இதில் நம்ம காதில் கேட்கக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்ம காதில் கண்டிப்பாக இந்த கே இந்த உணர் இந்த Signal வந்து கேட்க முடியும்னு சொல்கிறாங்க. இது நம்ம சாதாரணமாக நம்ம வந்து பேசுகிறது, இது குறிப்பிட்ட அளவு தான் போக முடியும். அந்த சிக்னலோட ஸ்ட்ரென்த்து அவ்வளோதான் இருக்கும், அலையோட தன்மை க கம்மியான விஷயமாக தான் இருக்கும்னு சொல்கிறேன். அடுத்து ஏஎஃப்ன்றது ஆடியோ frequency. அது ஆடியோ ஃப்ரீக்வன்சின்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம அலைத்துடிப்பு அதிகம், இது நம்ம ஸ்பீக்கர்லேயே கேட்குறது, இது ஏஎஃப்னு சொல்லுவோம் நம்ம. அடுத்து ஆர்எஃப்ன்ற ரேடியோ frequency, இது நம்மளால் கேட்க முடியாது, இது அலைத்துடிப்பு அதிகம், அதுக்கு பேர் ரேடியோ frequency சொல்லுவோம் நம்ம. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம் நம்ம. பாருங்கள், இப்போ நான் ஐஎஃப்ன்ற விஷயம் இப்போ நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்னு எடுத்துக்காதீங்க சார், எல்லாருமே இப்போ வந்து இந்த படத்தை பார்த்து ஒல்லியாக போட்டிருக்கேன்னா என்ன நினச்சிறாங்க. பொதுவாக சொல்கிறேன், ஒரு ஒரு மனுஷன் வந்து இங்கேருந்து பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த அலையோட ஸ்ட்ரென்த்து வந்து எவ்வளோ தூரம் அவரால் கத்த முடியுமோ அந்த ஸ்ட்ரென்த்து எவ்வளோ தூரம் இருக்கோ அது வரைக்கும் அந்த Signal அவர் இருக்கு பக்கத்தில் யாரெல்லாம் இருக்காங்க அவங்களால கேட்க முடியும். அதாவது ஜீரோலேருந்து இருபது கிலோஹெர்ட்ஸ் வரைக்கும் நம்ம சவுண்டை போய்ட்டு கேட்க முடியும். காதில் கேட்கக்கூடிய அளவு ஜீரோலேருந்து இருபது கிலோஹெர்ட்ஸ் வரை கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் கேட்கலாம். நம்ம எப்படி ஓம்ஸு, கிலோ ஓம்ஸ், மெகாம்ஸ் சொன்னோமோ அதே மாதிரி ஹெர்ட்ஸ், கிலோ ஹெர்ட்ஸ், மேட்ஸ் சொல்லி மூணு frequency இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பாடம் நைன்த் ஸ்டாண்டர்டில் நம்ம கண்டிப்பாக வரும். நம்ம பாடமாக படிச்சிருப்போம், மனப்பாடம் பண்ணி எழுதியிருப்போம், அதை புரிஞ்சு படிச்சிருக்க மாட்டோம்னு சொல்ல வரேன். பெரும்பாலும் சிலர் புரிஞ்சு படிச்சிருக்கலாம், அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. யாரெல்லாம் புரிஞ்சு படிச்சிருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் கொடுங்க. ஹெட்ஸு, கிலோ ஹெர்ட்ஸ், மெகாஹெர்ட்ஸ் சொல்லி மூணு frequency. ஜீரோலேருந்து இருபது ஹெர்ட்ஸ் வரைக்கும் நம்ம கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் நம்ம காதில் சவுண்ட் எஃபெக்ட் கேட்க முடியும். அதிகபட்சம் ஐம்பது கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் நம்ம சவுண்ட் எஃபெக்டை உணர முடியும். இடி மின்னல் சவுண்டு எங்கேயோ விழுது கண்டிப்பாக கேட்கலாம். அதே டேரெக்டாக விழுந்துச்சுன்னா காது ஃபால்ட் ஆயிரும். நம்ம நம்ம காது தாங்கக்கூடிய சக்தி ஐம்பது கிலோ ஹெர்ட்ஸ் வரையும் கேட்கலாம். அதிகபட்சம் ஐம்பது, அதாவது இருபது ஹெர்ட்ஸ் வரைக்கும் நம்ம காதில் டேரெக்டாக கேட்க முடியும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஐம்பது ஹெர்ட்ஸ் வரைக்கும் உணர முடியும்னு சொல்கிறேன். டேரெக்டாக துருவாக கேட்க முடியாதுன்னு சொல்கிறேன் இந்த விஷயம். இது இன்டர்மீடியட் frequency. நான் எப்படி சொல் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ என்னோடய வாய்ஸ் இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா சார்? என்னோடய வாய்ஸ் மாதிரி யாராவது பேசியிருக்காங்களா? கொஞ்சம் வித்தியாசப்படும் சொல்ல வரேன். புரியுதா உங்களுக்கு? இப்போ சில எப்படின்னா சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு frequency இருக்குன்னு சொல்ல வரேன். அந்த வாய்ஸோட frequency தன்மை மாறும்னு சொல்ல வரேன். அப்போ அலைத்துடிப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு frequency பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வரேன். அது இறைவன் கொடுத்தது. இப்போ எப்படி சொ கான்செப்ட் சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு ஒரு மிமிக்ரி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரும் எல்லாரும் மாதிரி பேசிட மாட்டாங்க. அந்த frequency சம்மந்தப்பட்ட ஆள் அந்த வாய்ஸுக்கு அந்த வாய்ஸ் மேட்ச் ஆகுதுன்னா அதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு சொல்கிறேன். அப்போ அந்த frequency யோட அளவு என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா துல்லியமாக நம்ம அந்த frequency யை அக்செப்ட் பண்ண முடியும்னு சொல்ல வரேன். மிமிக்ரி கான்செப்ட் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து ஏஎஃப்ன்றது ஆடியோ frequency சொன்னேன் நான். இது நான் பொதுவாக நான் பேசுகிற விஷயங்கள் சொல்கிறேன். இது ஒரு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு விஷயத்தை அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் பக்கத்தில் பக்கத்தில் சொன்னால் மட்டும் தான் கேட்கும். ரொம்ப லென்த்தாக நம்ம கொண்டு போக முடியும், கொண்டு கொண்டு போக முடியாதுன்னு சொல்ல வரேன் நான். இது ஐஎஃப்ன்ற கான்செப்ட். இப்போ ஏஎஃப் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குறது ஏஎஃப் ஆடியோ frequency. ஒருத்தர் பேசுகிறாருன்னா அதை நம்ம கொண்டு வரோம்னா ஐஎஃப்ன்ற விஷயம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் தான். குறிப்பிட்ட இங்கே பேசுகிறேன்னா நாலு பேருக்கு அவங்களுக்கு கேட்கும், இப்போ தள்ளி போனால் அவங்களால கேட்க முடியாதுன்னு சொன்னேன் நான். அது if. ஏஎஃபாக இருந்தால் அந்த விஷயத்தை ஆம்பிளிஃபை பண்ணி விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் லைன் அந்த Waves நான் பேசுகிற விஷயத்தை அந்த அலையை வந்து மைக் மூலமாக வோல்டேஜாக மா நம்ம விஷயத்தை வோல்டேஜாக மாற்றுறது மைக்கு. அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வந்து ஆடியோ ஏசி கொடுக்குறோம். நம்ம ஆடியோ ஏசி மூலமாக விரிவாக்கம் பண்ணி ஸ்பீக்கரில் அவுட்புட் ஆகும். அப்போ இது பேசிக் கான்செப்ட். அதை ஏஎஃப்ன்ற கான்செப்ட். ஆடியோ frequency எப்படி உருவாகும்னா பேசுகிற விஷயத்தை வோல்ட்டாக மாற்றுறது மைக்கு. மைக் வந்து நம்ம சிக்னலை வோல்ட்டாக மாற்றி ஆடியோ ஏசி மூலமாக விரிவாக்கம் பண்ணி ஆம்பிளிஃபை பண்ணி ஸ்பீக்கர் வழியே வெளியே அவுட்புட் ஆகும். அப்போ அலையோட ஸ்ட்ரென்த் அதிகமாகும். ஒரு ஏரியா ஒரு ஊர் வரையும் நம்ம கொண்டு போக முடியும், மைக் செட் கட்டி கொண்டு போக முடியும், விரிவாக்கம் பண்ண முடியும். இது ஏஎஃப் கான்செப்ட். இதே நம்ம ஆர்எஃப் ஆர்எஃப்ன்ற கான்செப்ட் பார்க்கும்போது இதோட அலைத்துடிப்போட அதிகமாக இருக்கும்னு சொன்னேன். சாதாரணமாக நம்ம கேட்குற அளவு ஜீரோலேருந்து இருபது ஹெர்ட்ஸ் வரைக்கும் கேட்கலாம், ஐம்பது ஹெர்ட்ஸ் உணர முடியும்னு சொன்னேன். சேம் இது ரெண்டும் ஒரே கான்செப்ட் தான். If AF ரெண்டு ஒரே கான்செப்ட் தான். இது சிக்னலை ஒரு ஓரளவு கொண்டு போக முடியும். இது ஆம்பிளிஃபை பண்ணி விரிவாக்கம் பண்ணி ஒரு சில அதிகமான இடங்களுக்கு கொண்டு போக முடியும்னு சொன்னேன். இது கம்மியாக ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கேட்குற மாதிரி இருக்கும். ஒரு மைக்கை வச்சு நான் பேசினா ஒரு ஒரு ஏரியா ஒரு ஊர் வரையும் நம்ம கொண்டு போக முடியும்னு சொல்ல வரேன். இது A I F A F concept. Radio frequency ன்னு சொல்லி பார்க்கும்போது அலைத்துடிப்பு அதிகம். நம்ம ஸ்பீக்கரால் அதாவது நம்ம மற்ற விஷயங்களை கேட்குற மாதிரி if AF கேட்குற மாதிரி இதை நம்ம காதில் கேட்க முடியாது. இது வந்து அலைத்துடிப்பு அதிகம்னு சொல்லுவாங்க. ஐம்பது கிலோஹெர்ட்ஸ்க்கு மேலே போயிடுச்சுனாலே அது ஆர்எஃப்னு சொல்லுவோம், ரேடியோ frequency சொல்லுவோம். அதை நம்ம பார்ப்போம். ஆர்எஃப்னா ரேடியோ frequency, அலைத்துடிப்பு இந்த மாதிரி இருக்கும், அந்த அலை மாதிரி இருக்காது. இது வந்து ஐம்பது கிலோஹெர்ட்ஸ்லேருந்து அதுக்கு மேலே மெகாஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடியது ஆர்எஃப்னு சொல்லுவோம், ரேடியோ frequency சொல்லுவோம் நம்ம. இது அலைத்துடிப்பு அதிகம், நம்ம காதில் கேட்குற அளவு கிடையாது. இது எதுக்கு சார் யூஸ் பண்ணுறாங்கன்னா சிக்னலை கொண்டு போகிறதுக்காக, அதாவது கேரியர் frequency சொல்லுவோம். நம்ம சிக்னலை எடுத்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஸ்பீடாக எடுத்து கொண்டு போகணும். நான் பேசுகிற மேட்ரை நம்ம அதாவது நம்ம ஒயர் லைன் இல்லாமல் டேரெக்டாக ஒவ்வொரு இடங்களுக்கு கொண்டு போகணும். அதுக்கு யூஸ் பண்ணுற கான்செப்ட். அதை ரேடியோவில் முத முத ரெடி பண்ணாங்க.
மிலிட்ரியில் ஃபஸ்ட்டு கான்செப்ட் இருந்தது, அதுக்கப்புறம் ரேடியோவில் கொண்டு வந்தாங்க. சேம் சேம் ஒரே கான்செப்ட் ரேடியோ கான்செப்ட்டும் மிலிட்ரியில் கான்செப்ட் ரேடியோ வச்சு தான் பண்ணாங்க. Signal வந்து ஒரு இடத்த இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அவங்க முக்கியமான விஷயங்கள் அவங்க மட்டும் கேட்குற மாதிரி டிரான்ஸ்மிட் பண்ணாங்க. அடுத்து டிவி Signal, டிவியில் வந்து விஷுவலாக பார்க்க ஆரம்பித்தோம். அடுத்து செல்ஃபோனில் டோட்டலாகவே வந்து ரேடியோ டிவி எல்லா கான்செப்ட்டும் இதில் வந்துடுது. அப்போ அந்த இந்த மூணு விஷயத்துக்குமே நம்ம வந்து இந்த ஆர்எஃப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லுவோம். ரேடியோ frequency சிக்னலாக ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு ஸ்பீடாக கொண்டு போகணும். அதோட ஸ்பீட் கான்செப்ட் தான் வந்து நம்ம frequency அளவு கொஞ்சம் மாறும். அது எப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அப்போ ரேடியோ டிவியில் எப்படி இருக்கும், செல்ஃபோனில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரேடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க ninety three point five megahertz, நூறு புள்ளி அஞ்சு மெகாஹெர்ட்ஸு, அதாவது சூரியன் எஃப்எம், நெல்லை எஃப்எம், கொடைக்கானல்னு சொல்லி ஒவ்வொரு நாடுகளுக்கும் மாறும் சார், frequency யும் வித்தியாசப்படும். அப்போ ஒரு ரேடியோ அசம்பிள் பண்ணுறாங்கன்னா அந்த சர்க்கியூட்டில் என்ன frequency யை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும்னா அதில் வந்து கண்டிப்பாக காயில், கெப்பாசிட்டி, டிஸ் கெப்பாசிட்டி சொல்கிறோம், கேங் கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கும். அந்த சிக்னலை செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்ணும். அப்போ நம்ம இந்த என்ன frequency நம்ம நாட்டில் யூஸ் பண்ணுறோமோ அதில் கண்டிப்பாக அந்த அந்த frequency யை வந்து ஒளிபரப்பு பண்ணுறவங்க அந்த விஷயத்தை அந்த frequency யில் வந்து ஆர்எஃப் வாங்கியிருக்கணும்னு சொல்ல வரேன். உதாரணத்துக்கு நான் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் ரெடி பண்ண போகிறேன் சார் அப்படின்னா நான் கவர்மெண்ட்டில் போய் நான் கேட்குற ரேடியோ ஸ்டேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் ரேடியோ ஸ்டேஷன் பண்ணுறதுக்கு நம்மளுக்குன்னு ஒரு ஆர்எஃப் தனியாக வேணும். அப்போ அவங்கள்ட்ட வந்து ரேடியோ frequency நான் வாங்கியிருக்கணும். இந்த ஆர்எஃப் நான் என்ன பேசியிருக்கேன், ஐஎஃப் நான் பேசி பாட்டு என்ன போடுறேனோ அது if AF கான்செப்டாக வந்துடும். புரியுதா சார் உங்களுக்கு? அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை தூக்கிட்டு போகிறது ஆர்எஃப். அப்போ உதாரணத்துக்கு nine three point five megahertz நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த ஆர்எஃப் என்னோட ஆர்எஃப் ஆயிரும். என்னோட நேமில் சூரியன் எஃப்எம், நெல்லை எஃப்எம், என்ன எஃப்எம்மோ அந்த கான்செப்ட் நேம் வச்சுக்கணும்னு சொல்கிறேன். அதை நான் என்னோட ரேடியோ ஸ்டேஷன் வழியாக நம்ம டவர் போட்டு, நான் மெயின் டவர் போட்டு அங்கேருந்து நேராக என்னால் எவ்வளோ டவர் போட முடியுமோ, எந்த ஊருக்கெலாம் டவர் வைக்க முடியுமோ அந்த டவர் வச்சு என்னோடய ரேஞ்சை டெவலப் பண்ணேன்னா அப்போ கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த ரேடியோ வச்சுருக்காங்க, எல்லாருமே இந்த ரேடியோ வச்சுருக்காங்க இருக்காங்கன்னா ரேடியோவில் இந்த frequency அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ அந்த ரேடியோ அசம்பிள் பண்ணும்போது இந்த frequency இருக்குன்னு சொல்லி ரேடியோவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் இது பண்ண முடியும். இது ரேடியோவில். அப்போ நம்ம இதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது கான்செப்ட் என்ன, ரேடியோ மட்டும் வாங்கினா போதும். இதுக்கு தனியாக நம்ம வந்து மந்த்லி எந்த பேமெண்ட்டும் கட்டுறது கிடையாதுன்னு சொல்ல வரேன். இது மொதல் கான்செப்ட்டு. ஃப்ரீயாக நம்ம கேட்டோம் ஒரு ரேடியோ இருந்தால் போதும். frequency அட்ஜஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக அந்த frequency யில் இந்த ஆர்எஃப்ல என்ன விஷயத்தை நம்ம பேசியிருக்கோமோ அந்த விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி கேட்கலாம்னு சொல்ல வராங்க. அப்போ பழைய ரேடியோவில் எம்டபிள்யூ, எஸ்டபிள்யூ, எஃப்எம் சொல்லி கேட்போம். அப்படியே மீடியம் வேவ் சொல்லுவோம் எம்டபிள்யூனா, எஸ்டபிள்யூ சிலோன் சேனல் வரும், ஷார்ட் ஃபேன் சொல்லுவோம் நம்ம. அப்புறம் எஃப்எம்னா frequency மாடுலேஷன் சொல்லி ஒவ்வொன்றுக்கும் அந்த நேம் மட்டும் frequency க்கு தகுந்த மாதிரி பேர் வச்சிருப்பான்னு சொல்கிறேன். அதில் வந்து நல்ல எஃப்எம், சூரியன் எஃப்எம் சொல்லி சொல்கிற மாதிரி இப்போ நம்ம நம்ம பொதுவாக நான் சொல்கிறேன் நெல்லையில் திருநெல்வேலி கான்செப்ட்னால அது சொல்கிறேன் நான். இது ஒவ்வொரு ஏரியா ஊர்களுக்கும் அந்த நேம் வித்தியாசப்படும். அப்போ இது இந்த விஷயத்தில் இது என்ன சார் லாபம் அவங்களுக்கு கிடைக்கும்? ஆடை வச்சு அந்த ஏரியாவுக்குள்ள கடைகள் மற்ற விஷயங்கள் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு இந்த frequency யை செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ frequency தனியாக வாங்கி அதை ஆர்எஃப் மூலமாக வாங்கிக்கிட்டு அப்போ டவர் மூலமாக வெளியில் அவுட்புட் கொடுப்பான்னு சொல்லி இது கான்செப்ட்டு. இது டிவின்னு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு இருபது மேட்ச் இருபத்தஞ்சி மேட்ச்சு சன் டிவி, இருபத்தஞ்சி மேட்ச்சு முப்பது மேட்ச்சு ராஜ் டிவி, முப்பது மேட்ச்சு முப்பத்தஞ்சு மேட்ச்சு ஜெயா டிவி, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் frequency செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பழைய மாடல் டிவி பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு திருப்புற மாதிரி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? டியூனர் வந்து திருப்புற மாதிரி இருக்கும், பன்னெண்டு சேனல் தான் வரும். அடுத்து டியூனரை மாற்றுறாங்க, நாற்பது சேனல் ஐம்பது சேனல்னு சொல்லி கான்செப்ட்.
அப்போ டியூன் பண்ணுற கான்செப்ட் அதை செலக்ட் பண்ணக்கூடிய பேர் தான் டியூனர்னு சொல்லுவோம். அதில் அதில் வந்து நம்ம செலக்டர்னு சொல்லுவோம். நம்ம கேங்கை வச்சு செலக்ட் பண்ணுவோம் ரேடியோவில். இது வந்து நம்ம டியூனரை வச்சு நம்ம செலக்ட் பண்ணுவோம். இப்போ ரிமோட்டை வச்சு செலக்ட் பண்ணுறோம்னு சொல்கிறேன். அப்போ சேனல் என்னென்ன சேனல் இருக்கோ அதை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பான்னு சொல்லுவாங்க. அதான் டிவியில் ஐசியில் அது என்னென்ன சேனலை செலக்ட் பண்ண முடியுமோ அதுக்குரிய காயில் கெப்பாசிட்டி கண்டிப்பாக சர்க்யூட் இருக்கணும். அப்போ நான் என்ன சொன்னேன், ஒரு டவர்லேருந்து கொண்டு போய் நான் ஒரு டிவி ஸ்டேஷன் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு if AF காமனாக நான் பேசுகிற விஷயம் ஆம்பியர் பண்ணோம், விரிவாக்கம் பண்ணுறது ஏஎஃபாக மாற்றுறது. அடுத்து ரேடியோ frequency ன்றது ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு frequency கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டியூன் பண்ணி பார்த்தா தெரியும் சார். இது இந்த மேட்ஸை நீங்கள் ஆல்ரெடி டியூன் பண்ணி பாருங்கள், டிவியில் தெரியும். அப்புறம் வீடியோ விஎஃப்னா வீடியோ frequency சொல்லுவோம் நம்ம. அப்போ விஷுவலாக பார்க்குற கான்செப்ட் அந்த frequency. அப்போ இதெல்லாம் நாளை நான் உருவாக்கி நான் தனிப்பட்ட முறையில், இப்போ நான் டவர் போடுறேன்னா நான் தனிப்பட்ட முறையில் டவர் போட்டு என்னோடய சேனல் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் போனால் போதும். போகணும்னா டிஷ்ஷில் கனெக்ட் பண்ணால் மட்டும் போதும் சார். நான் வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படி என்னோடய சேனல் அப்படின்னா சேட்டலைட் லிங்க் பண்ணால் போதும். அதன் மூலமாக டிஷ் எந்த நாடுகளோ அந்த நாட்டில் டிஷ் வச்சுருப்பாங்க, அந்த டிஷ்க்கு போகும். அந்த டிஷ் மூலமாக லோக்கல் டிஷ் போகும். அதுக்கப்புறம் டிவிக்கு போய் சேரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளுக்கும் போய் சேர்ந்துரும்னு சொல்லுவாங்க. அப்போ என்னோடய கான்செப்ட்னா என்னோடய டவரை நான் ரெடி பண்ணி சேட்டலைட் லிங்க் பண்ணி கொடுத்துட்டால் கண்டிப்பாக டிவிக்கு போய் சேரும். அப்போ எத்தனை பேர் அந்த டிவி ஆன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடியும். அப்புறம் முதல் டவரை வச்சு கண்டுபிடிக்கும் போது டிஷ்ஷை வச்சு கண்டுபிடிக்க ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. இப்போ செட்டாப் பாக்ஸ் கான்செப்ட் வரும்போது அதை வச்சு எந்த அதுக்குன்னு ஒரு சிம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த சிம்மில் யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும். அப்போ இதில் இந்த கான்செப்ட் படி என்னென்னா நம்ம மந்த்லி ஒரு அமௌண்ட் கட்டிகிட்டு இருக்கோம். அதாவது நம்ம ஒரு சேனலுக்கு ஒரு அமௌண்ட் கட்டிகிட்டு இருக்கோம். இவங்க டிவிக்காரவங்களுக்கு இந்த நம்ம ஆடோ படமோ ஏதோ கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இது விளம்பரத்தை வச்சு கான்செப்ட். ஒரு ஒரு படத்தை அவங்க வாங்கியிருக்காங்க, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம டிவி சேனலுக்கு வருதுன்னு சொன்னால் அந்த அந்த சேட்டலைட் மூலமாக தான் எல்லா விஷயமும் போய் எல்லா நாடுகளுக்கும் போகுதுன்னு சொன்னால் இவங்களுக்கு தனியாக பர்சன்டேஜ் கொடுத்தாகணும். அந்த ஆடு கம் கமிஷன் கிடைக்குதுன்னா இந்த ஆடு இந்த இந்த சேனலை இத்தனை கோடி பேர் பார்த்துட்ருக்காங்க ஒரு டிவி சேனல் ப்ரோக்ராமை, அப்போ டிஆர்பியில் நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு வந்து ஆடு கம்பெனி கணக்கு கேட்குறாங்க, ஒரு ஆடுக்கு இவ்வளோ கமிஷன் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க பேசியிருப்பாங்க. ஆடு கம்பெனி ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆள்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து சேனல் நீங்கள் ரிலீஸ் பண்ணால் நீங்கள் ஃபஸ்ட் லெவலில் இருக்குது, நான் சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லி அவங்ககிட்டையும் கமிஷன் வாங்கியிருப்பாங்க. அப்போ நம்மகிட்ட இருந்த விஷயம் வந்து மந்த்லி ஒரு அமௌண்ட்டை கட்டி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சேட்டலைட் ப்ளஸ் இவங்க கான்செப்ட் வந்து பிஸ்னஸ் கான்செப்டாக ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கான்னு சொல்கிறேன். இது வந்து நம்ம டிவி பார்க்குறோமோ இல்லையோ கான்செப்ட் வந்து நம்ம தேவைப்பட்டால் ரீசார்ஜ் பண்ணலாம், இல்லை பண்ணாமல் விட்டுலான்னு சொல்கிறேன். இது ரெண்டு கான்செப்ட், ரேடியோ டிவியும் ஒரு ச சாதாரண கான்செப்டாக இருந்துச்சு. இப்போ நான் ஒரு டிவி நான் பார்க்கலன்னா கூட எல்லாருமே வந்து சார் என்ன சார் டிவி பார்க்காம இருக்கீங்களேன்னு சொல்லி யாரும் கேட்க போகிறது கிடையாது. ரேடியோ ஆன் பண்ணலையா சார் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் செல்ஃபோன் அப்படி கிடையாது. ஒரு செல்ஃபோனுக்கு ஒருத்தர் கால் பண்ணால் எதுக்கு சார் நீங்கள் எடுக்கலன்னு அவங்க கேட்பாங்க, எதுக்கு ரீசார்ஜ் பண்ணல அவங்க கேட்பாங்க. அடுத்தவங்களுக்காக செல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு என்ன frequency யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம செல்ஃபோனை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேனல் அந்த செல் டு செல் வந்து நம்ம ரேடியோ டிவி மாதிரி நம்ம பண்ணிட முடியாது. இப்போ இது ஒரு செல் நான் வச்சுருக்கேன், ஏர்செல் செல் செல்ஃபோனில் ஏர்செல் சிம் போட்டிருக்கேன் நான். இங்கே ஏர்டெல் சிம் போட்டிருக்கோம். இங்கேருந்து இப்போ செ செல் டு செல் கண்டிப்பாக கால் போயிடாது. இப்போ இங்கேருந்து நம்ம வந்து ஸ்ட்ரைட் இப்படி கால் போயிடுமா? கண்டிப்பாக கிடையாது சார்.
நீங்கள் எங்கே செல்ஃபோன் வச்சுருக்கீங்க அந்த பக்கத்தில் உங்கள் டவர், அதாவது செல் யூஸ் பண்ணுற இடத்துல என்ன டவர் இருக்குது, ஏர்செல் டவர் எங்கே இருக்கோ அங்கே போய் நம்மளோட Signal அங்கே போய் சென்ட் கனெக்ட் ஆகணும். நம்ம யாருக்கு பண்ண போகிறீங்களோ அந்த நம்பரை டைப் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்கள் டவர் தான் ஃபஸ்ட்டு போகும். சப் டவர்னு சொல்லுவோம், அடுத்து மெயின் டவர்னு சொல்லுவோம். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டவர் இருக்கும். அதுக்கப்புறம் இது சுவிட்சிங் ஆஃபீஸ், கஸ்டமர் ஆஃபீஸ்னு சொல்லியிருக்கும். அது எங்கே இருக்கோ அங்கே போய் சேரும். லோக்கலில் எங்கே இருக்கோ அங்கே போகும். அதுக்கப்புறம் மெயின் டவர் எங்கே அங்கே போய் ஜாயிண்ட் ஆயிரும். ஒவ்வொரு ஊருங்களுக்கும் ஒரு மெயின் டவர் இருக்கும். சப் டவர் அதேமாதிரி சுவிட்சிங் ஆஃபீஸ் இருக்கும், அங்கே போயிடும். அதுலேருந்து யாருக்கு நீங்கள் பண்ண போகிறீங்களோ இவங்களுக்கு தெரியும் இந்த நம்பர் ட்ரை பண்ணியிருக்காங்க, அந்த பத்து டிஜிட் நம்பர் கான்செப்ட், இந்த சாஃப்ட்வேர் கான்செப்ட் இவங்களுக்கு தெரியும். ஏன்னா சிம் அவங்க தான் கொடுத்துருப்பாங்க. மொபைலை பொறுத்தவரை வந்து பத்து டிஜிட் நம்பர் வந்துடணும். அது ஒவ்வொரு நாடுக்கும் நம்பர் அந்த நம்பர் மாறும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி செல்ஃபோனில் மெயின் கான்செப்ட் ஐஎம்இஐன்னு சொல்லுவோம் நம்ம, international mobile equipment identification number, international mobile equipment identification number சொல்லுவோம். அதாவது மொபைலோட கான்செப்ட் ஃபுல்லாக அதில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு செல்ஃபோன் எடுத்துகிட்டா புதுசாக வாங்குறீங்களா, பதினாறு டிஜிட் நம்பர் ஐஎம் நம்பர் இருக்கும். இதை நீங்கள் எப்படி சார் கண்டுபிடிக்கணும்? செல்ஃபோனில் star hash zero six hash அடிச்சிங்கன்னா போதும். அடிச்சிங்கன்னா எல்லா செல்லோட ஐஎம் நம்பர் தெரிஞ்சுக்கலாம். எந்த செல்ஃபோன் ரெண்டு சிம்னா ரெண்டு ஐஎம் நம்பர் வந்துடும், மூணு சிம் நாலு சிம்னா அது தனித்தனியாக காமன் அடித்தா நம்பர் வந்துடும். எல்லா செல்லையும் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ ஐஎம் நம்பர் கான்செப்ட் மெயின் சொல்கிறேன். அப்போ நம்ம இங்கேருந்து ஒரு கால் பண்ண போகிறோன்னா மொதல் செல்லோட பத்து டிஜிட் நம்பர் இல்லை ஒவ்வொரு நாடுகளுக்கும் மாறும். அப்போ அந்த அந்த நம்பர் கஸ்டமர் ஆஃபீஸ்க்கு தெரியும், இந்த ஏர்செல் நம்பர் அவங்க தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி frequency னா இப்போ நம்ம ரேடியோ டிவினா நூறு புள்ளி அஞ்சு மேட்ஸ் அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். செல்ஃப் டிவியில் சொன்னேன், சன் டிவிக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மேட்ச் சொன்னேன், அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். நம்ம அதை கேட்க தான் முடிஞ்சிச்சு, அப்படி தானே சார்? நம்ம வந்து இப்போ நம்ம அந்த விஷயத்தை ரிசீவ் பண்ண முடியும், கேட்கவும் முடியும், திரும்ப நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ண ஒளிபரப்பு பண்ண முடியும்னு சொல்ல வரேன் செல்ஃபோனை பொறுத்து. அப்போ நம்ம நம்மளுக்குன்னு ஒரு சிம் கார்டுனா நம்மளுக்குன்னு ஒரு frequency இருக்கும் சிம் கார்டில். அந்த பத்து டிஜிட் நம்பர் மட்டும் இல்லை, frequency இருக்கும், ஐஎம் நம்பர் இருக்கும். அப்போ ஒரு சிம் ஒரு சிம்மில் போடுறீங்கன்னா அந்த சிம்மோட ஐஎம் நம்பரு, நம்மளோட frequency பத்து டிஜிட் நம்பர், எந்த பத்தோ எட்டோ என்ன நம்பரோ ஒவ்வொரு நா நாடுகளுக்கும் வித்தியாசப்படும் அந்த நம்பர். அப்போ மூணுமே சேர்ந்தால் நம்ம கஸ்டமர் ஆஃபீஸுக்கு போகும். இவங்களுக்கு தெரியும் இந்த ஐஎம் நம்பர் செல் இந்த மாடல் தான் சொல்லி. உதாரண கஸ்டமர் கேரில் நீங்கள் டவுட்டு கூட நீங்கள் கேட்கலாம், சரி நம்ம என்ன மாடல் வந்து லாக் ஆயிடுச்சு, சிம் லாக் ஆயிடுச்சு, ஃபோன் லாக் ஆயிடுச்சு சொன்னால் கூட கஸ்டமர் ஆஃபீஸை கேட்டிங்கன்னா சரி இந்த model phone phone lock concept sir SIM lock சொல்கிறேன், பக்கோடு வந்துச்சு பிவிகேன்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது நம்ம நார்மலாக வந்து சிம் லாக்குன்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. பழைய மாடல் வந்து அதை பொதுவாக பொதுவாக வந்து சிம்மை லாக் பண்ணிடுவாங்க, சிம் ஃபோன் லாக் பதிலாக சிம் லாக் கொடுத்துருப்பாங்க. அப்போ அதில் போய் நம்ம pin code, buck code, secret code, security கோடுன்னு சொல்லி நாலு, அதாவது பொதுவாக பின் கோடுனா நாலு டிஜிட் நம்பர், செக்யூரிட்டி கோடுனா அஞ்சு டிஜிட் நம்பர், பக் கோடுனா எட்டு டிஜிட் நம்பர், எட்டு எட்டு நம்பர் வரும். அப்போ பின்கோடு நாலு டிஜிட் நம்பர் வந்து தப்பாக நம்ம போட்டோம். அதுக்குன்னு ஒரு நம்பர் வச்சுருக்கோம், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஒன்று ரெண்டு மூணு வந்து காமனாக பின்கோடு நம்பர்.
பொதுவாக எல்லா செல்லுக்குமே சொல்கிறேன். இல்லை நாலு சைபர் போட்டிருப்பாங்க, இல்லை டபுள் ஒன் டபுள் டூன்னு போட்டிருப்பாங்க. இப்படி கான்செப்ட் தான் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சில செட்டில் வந்து இப்போ சிம் லாக மாற்றி வச்சுருப்பாங்க. அவங்கள பர்சனலாக ஒரு நம்பர் மாற்றி வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தர் தப்பாக கூட அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இவங்களே மறந்துட்டு கூட நாலு டிஜிட் நம்ம பின்கோடு கேட்கும்போது தப்பு தப்பாக அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், செக்யூரிட்டி கோடு கேட்கும். செக்யூரிட்டினா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தான் நம்பர் தான் காமன் நம்பர், இல்லை அஞ்சு சைபர் போடணும். அதுவும் தப்பாக அடிச்சாங்கன்னு சொன்னால் பியூகே கேட்கணும். பியூகே பக் கோடுன்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் கஸ்டமர் கேரில் ஃபோன் பண்ணணும். இந்த சிம்லேருந்து பண்ண முடியாது. இதே சேம் கம்பெனி சிம்லேருந்து கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அந்த பியூகே நம்பர் சொல்லுவாங்க. ஏன்னா உங்கள் அந்த சிம்மில் அந்த பக்கோடு ஆன சிம்மில் பின்னாடி சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த சீரியல் நம்பர் ப்ளஸ் லாஸ்ட்டாக என்ன ரீசார்ஜ் பண்ணீங்க இந்த கான்செப்ட் சொன்னாலே கண்டிப்பாக அந்த லாக்கை பக்கோட் நம்பரை கரெக்டாக கஸ்டமர் கேர்லேருந்து ஃபோன் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. அந்த எட்டு நம்பர் க என்ட்ரி பண்ணாலே கண்டிப்பாக ஒர்க் ஆயிரும். சிம் சிம் லாக்கை எடுத்துடலாம்னு சொல்ல வரேன். இப்போ வந்து இந்த சிம் லாக் மற்ற கான்செப்ட் எல்லாம் வந்து எதை வச்சு கண்டுபிடிக்கணும், ஐஎம் நம்பர் கான்செப்ட் வச்சு ட்ரேஸ் பண்ண முடியும் அவங்களால. அப்போ ஒரு செல்லு மிஸ் ஆனால் கூட ஐஎம் நம்பர் வச்சு கண்டுபிடிக்க முடியும்னு தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அப்போ இந்த செல்லு இந்த கம்பெனியில் தான் ரிலீஸ் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அதாவது ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒரு செல்ஃபோனை ஒரு க ரெடி பண்ணி வருதுன்னா கண்டிப்பாக அந்த நாட்டில் மே எந்த நாடுகள்லாம் நம்ம சேல் பண்ண போகிறோமோ அந்த நாட்டில் அந்த செ செ நெட்ஒர்க்கோட ஃப்ரீக்வன்சியோட என்ன மாடல் frequency யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ ஒவ்வொரு நாடுகளுக்கும் அந்த கண்ட்ரி கோடுன்றது தனியாக இருக்கும்னு சொல்ல வரேன். ஒரு செல்ஃபோன் புதுசாக நீங்கள் ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வரீங்கன்னா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற செல்ஃபோனாக இருந்தால் இங்கே எடுக்கணும்னு சொன்னால் முதல் அந்த நாட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண நாட்டில் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கோம். சிம் போட்டு அந்த சிம் போட்டு ஆக்டிவேட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இங்கே நம்ம இந்தியாவிலேயோ மற்ற இடங்களில் யூஸ் பண்ண முடியும்னு சொல்லுவேன். அது இல்லாமல் டேரெக்டாக வாங்கி கொண்டு வந்து சிம் போட்டிங்கன்னா சப்போர்ட் ஆகாதுன்னு சொல்லுவேன். பொதுவாக இந்திய இந்தியாவுக்குன்னு சேல் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அந்த அந்த லாக் கோடை எடுத்து ரிலீஸ் பண்ணி வச்சிருப்பான்னு சொல்லுவாங்க. அதாவது சிம் பொதுவாக நான் சொல்கிறது மொபைல் புதுசாக வாங்குறதுனால. இப்போ புதுசாக வாங்குற சிம்மில் வந்து கண்டிப்பாக செ செல்ஃபோனாலும் சரி சிம்மாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக மொபைலில் போட்ட உடனே இந்த சிம்மு இந்த மாடலில் இந்த மாடல் நம்பரில் என்ட்ரி ஆயிருக்குன்னு சொல்லி கஸ்டமர் கேருக்கு தெரியணும். சில சைனா செட்டில் வந்து அந்த கான்செப்ட் டம்மி நம்பராக கொடுத்துருப்பாங்க. பதினாறு டிஜிட் நம்பர் வந்து ப்ராப்பராக டேக்ஸ் கட்டி வாங்கியிருக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் சிலர் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த லாக்கை வந்து கஸ்டமர் ஆஃபீஸில் மட்டும்தான் எடுக்க முடியும், ரிலீஸ் பண்ண முடியும் அவங்களால. சைனா செட்டுக்கு வந்து அப்படி பண்ணுவாங்க. பண்ணி டம்மி நம்பரை கொடுத்துருவாங்க. டம்மி நம்பர் போட்டு யூஸ் பண்ணலாம் கொஞ்சம் நாளைக்கு. அப்புறம் லாக் எடுத்துல நம்ம லாக் பண்ண முடியும். கஸ்டமரெல்லாம் அந்த ஐஎம் நம்பர் லாக் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா செல்ஃபோனோட மெயின் கான்செப்ட் இந்த ஐஎம் நம்பரு. அப்போ இங்கேருந்து ஃபாலோ பண்ணி மெயின் டவருக்கு போயிடும். மெயின் டவர்லேருந்து எந்த டவருக்கு நம்ம கொண்டு போகிறோமோ, அதாவது யாருக்கு நீங்கள் கால் பண்ணுங்களோ கஸ்டமர் ஆஃபீஸ்க்கு தெரியும். இப்போ ஏர்டெல் ஏர்செல்லேருந்து நீங்கள் ஏர்டெலுக்கு பண்ண போகிறீங்கன்னா நேராக அந்த நம்பர் டைப் பண்ணாலே போதும், நேராக அவங்களுக்கு கால் போயிடும். அந்த மெயின் டவர் போயிட்டு மெயின் டவர்லேருந்து அவங்க கஸ்டமர் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அவங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறம் அவங்களோட ட சப் டவர் மெயின் டவர்னு சொல்லி கான்செப்ட் தாண்டி அவங்களோட லோக்கல் டவர் எங்கே இருக்கோ அங்கே போய் நிற்கும். அவங்க செல்ஃபோனை எப்போ ஆன் பண்ணி வச்சுருந்தாங்களோ அந்த டவர் பக்கத்தில் போய் நிற்கும்னு சொன்னாங்க. அப்போ அந்த டவரில் வந்து நம்ம கால் பண்ணுற விஷயங்கள் அவங்களுக்கு போய் சேரும்போது சுவிட்ச் ஆஃபில் இருந்தால் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லி கஸ்டமர் ஆஃபீஸ்லேருந்து நம்மளுக்கு Signal வந்து சேரும்.
Not reachable not reachable சொல்லி காட்டும். இல்லை கால் அட்டன் பண்ணுறாருன்னா ரிங் அடிக்க ஆரம்பிச்சு இவருக்கு, நீங்கள் இவர் அட்டன் பண்ணுறான்ற கான்செப்ட் செகண்டில் போய் சேரணும். இப்போ செகண்டில் அந்த செகண்ட்ன்ற விஷயம் கொண்டு போகிறதுக்கு தான் ஆர்எஃப்ன்ற விஷயம் யூஸ் பண்ணுறோம்னு சொல்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு விஷயத்தை குயிக்காக எடுத்துகிட்டு போகணும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு. If AF ஆர்எஃப்ன்ற விஷயத்தை கொண்டு போச்சு பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் இது. அப்போ இதுக்குன்னு ஆர்எஃப் தனியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்குன்னு அந்த frequency தான் நம்ம சிம் கார்டில் ஸ்டோரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சிம்னா தனித்தனி frequency இருக்கும்னு சொல்கிறேன். இப்போ ஒரு கோடி பேர் யூஸ் பண்ணாலும் ஒவ்வொரு கோடி ஒரு கோடி பேருக்கும் ஒவ்வொரு frequency இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ நான் ஒவ்வொரு frequency யாக கொடுத்தா முடியாது. அப்போ நான் frequency வந்து ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ ஜீரோ ரெண்டு இந்த மாதிரி கணக்கில் frequency எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்கான்னு சொல்லுவேன் ஒவ்வொரு சிம் கம்பெனிக்காரரும் சொல்லுவாங்க. அப்போ செல்ஃபோன் வந்து மெயினாக வந்து செகண்ட்ஸோ சர்வீஸ் எது வந்தாலும் முதல் கான்செப்ட் ஐஎம்இ நம்பர் முக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த ஐஎம்இ நம்பரை ப்ராப்பராக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு செல்லு வந்துருச்சுன்னா ஐஎம் நம்பர் என்ட்ரி பண்ணி தான் நீங்கள் வாங்கியிருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு செகண்ட்ஸ் வாங்கினாலுமே ஐஎம் நம்பர் என்ட்ரி பண்ணி வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா உதாரணத்துக்கு ஒரு திருட்டு செல்லாக கூட இருக்கலாம், கீழேருந்து கூட செல்லு கிடைக்கலாம். அப்படி சிம் செல் கிடைக்குதுன்னா நீங்கள் உடனே செல்லு சார் ப பத்தாயிரரூவா செல்லு ஆயிரரூவாய்க்கு ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் உடனே உங்கள் சிம் போட்ட உடனே ஆக்டிவேட் அங்கே ஆயிரும். கஸ்டமர் ஆஃபீஸில் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஐஎம்இ நம்பர் செல்லு வந்து இந்த சிம் போட்டிருக்காங்க கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று சொல்லலாம் சார், செம்ம சிம் போட மாட்டேன் சார், சும்மா கேம் விளாடுவேன் சார், வைஃபை கனெக்ட் பண்ணுவேன் சார், கண்டிப்பாக அந்த சர்வர் லிங்கை காமிச்சிரும். இல்லை சார் நான் எதுவுமே பண்ணல, சும்மா தான் வச்சு நோண்டிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக செல்ஃபோன் ஆனில் இருந்தாலும் கண்டிப்பாக ஐஎம் நம்பர் வச்சு ட்ரேஸ் பண்ண முடியும். எப்படின்னா emergency call one one two அடித்து பாருங்கள், சிம் போடாமல் கால் அழகாக போகும். எமர்ஜென்சினா ஃபயர் சர்வீஸு, ஆம்புலன்ஸு, போலீஸுக்கு கண்டிப்பாக போகும்னு சொல்லுவாங்க. அப்போ ஐஎம் நம்பர் கான்செப்ட் வச்சு ஈஸியாக ட்ரேஸ் பண்ண முடியும். அப்போ ஒரு செல் சர்வீஸ் வந்தாலும் ஏதாவது சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நம்ம சிம் போட்டு பார்க்கக்கூடாது. முதல் கான்செப்ட்டு, ஒருத்தர் சிம் செல்லு கொடுக்குறாரு அப்படின்னா உடனே உங்கள் சிம் போட்டு ஆக்டிவேட் பண்ணி சிம் ஸ்பீக்கர் மைக்கை செக் பண்ணக்கூடாது. சிம்மை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதை உள்ளே வந்து ரெக்கார்ட் பண்ணி செக் பண்ணலாம். புரியுதா சார்? இல்லை எமர்ஜென்சி கால் ஒன்று ஒன்று அடித்து ஸ்பீக்கரை செக் பண்ணலாம், ரெக்கார்ட் பண்ணி மைக்கை செக் பண்ணலாம்னு சொல்ல வரேன். புரியுதா சார்? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எந்த செல் எந்த கண்டிஷன் எப்படின்னு தெரியாது, நீங்கள் யாருக்கு பண்ணீங்களோ ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிடலாம். கடைசி அவர் தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க, அதில் ஏதாவது விஷயம் நடக்குதுன்னா கூட அந்த ஐஎம் நம்பருக்கு யார் பண்ணியிருக்காங்க, அந்த செல்லுக்கு யார் பண்ணு கன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு சொல்லலாம் அந்த சிம்முக்கு கடைசியாக. அது மட்டும் இல்லை, ஒருத்தர் யதார்த்தமாக திடீர்னு வந்து செல்லு செல்லு கொடுங்க சார், ஒரு கால் பேசியிருக்கேன்னு சொல்லலாம். நீங்கள் சரி பரவாயில்ல நல்ல விஷயத்துக்காக கொடுக்கலாம். ஆனால் அவங்க ஏதோ ப்ராப்ளத்துக்காக பண்ணிவிட்டு கடைசியாக அந்த நம்பருக்கு இவர் தான் கால் பண்ணார் அப்படின்னு சொல்லி ட்ரேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். அதேமாதிரி செகண்ட்ஸ் வாங்கினாலும் சரி, அது வாங்கும்போது ஐஎம் நம்பர் என்ட்ரி பண்ணி வாங்கினா பெஸ்ட்டு. அவங்க ஆதார் கார்டு வாங்கி வச்சா பெஸ்ட்டு. அதை விட்டு சும்மா நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ப்ராப்ளம் நிறையா வரும்னு சொல்ல வரேன். அந்த ஐஎம் நம்பர் ரொம்ப முக்கியம். ஐஎம் நம்பர் எப்போ இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆன் பண்ணோன்னே ட்ரேஸ் பண்ணிடலாம். சுவிட்ச் ஆஃபில் இருந்தால் கண்டுபிடிக்க முடியாது. மற்றபடி செல் ஆனில் இருந்தால் அந்த செல் எங்கே இருக்குது, ஆனில் இருந்தாலே போதும், சிம் போடணும்னு அவசியம் இல்லை. சிம் இல்லாமலே அழகாக ட்ரேஸ் பண்ணலாம் ஐஎம் நம்பர் வச்சு சொல்ல வரேன்.
அப்போ இதை நீங்கள் யோசிச்சு கர ப்ராப்பராக பண்ணணும். என்ன டவுட் இருந்தால் கேளுங்க, கிளியர் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ அந்த frequency என்னென்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஜிஎஸ்எம்ன்றது தொள்ளாயிரம் மேட்ஸ், அதாவது global system of mobile phone சொல்லுவோம். இது எதில் வரும்? Aircel, B P L, B S N L, H, Vodafone, Idea அந்த மாதிரி இந்தியாவில் யூஸ் பண்ணக்கூடிய frequency. முத முத வந்த frequency தொள்ளாயிரம் மேட்ஸ். அடுத்தது டிசிஎஸ் ஆயிரத்தி நூறு மேட்ஸ், டிஜிட்டல் செல்லுலார் சிஸ்டம்னு சொல்லுவோம் நம்ம. இது ஏர்டெல் மட்டும் ஃபங்க்ஷன் ஆகும். அடுத்து சிடிஎம்ஏன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரம் மேட்ஸ். இது கோட் டிவிஷன் மல்டிபிள் ஆக்சஸ் சொல்லுவோம். கோட் நம்பர் வச்சு பண்ணுவாங்க, சிடிஎம்ஏன்னு சொல்லுவோம். அதாவது ரிலையன்ஸு, டாடா, நீங்கள் எம்டிஎஸ், வெர்ஜின், அது ஃபுல்லாக சிடிஎம்ஏ கான்செப்ட். அதாவது நம்ம சிம் போடாமலே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட். செல்ஃபோன்லேயே அந்த நம்பர் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஐஎம் நம்பர் இல்லாமல் இருக்கும்னு சொல்கிற கான்செப்ட். இது ரெண்டுலேயும் ஐஎம் நம்பர் இருக்கும். இந்த இதுக்கு வந்து ஐஎம் நம்பர் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. இதை தனியாகவே நம்ம கம்பெனி கோட் நம்பர் வச்சு இது ரெடி பண்ணியிருப்பாங்க. இது இப்போ இப்போ கிடையாது. அடுத்து டபிள்யூசிடிஎம்ஏ எல்டி, இதெல்லாம் த்ரீ ஜி ஃபோர் ஜின்னு சொல்லுவோம் நம்ம. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மெகாஹெர்ட்ஸ்க்கு மேலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் மெகாஹெர்ட்ஸ் சொன்னாலும் அதுக்கு மேலே வரக்கூடிய எல்லாமே இது ஒம்பது நைன் பேண்ட் இருக்கும் த்ரீ ஜியில். இது ஃபோர் பை எயிட் பேண்ட் இருக்கும் ஃபோர் ஜினா. அப்போ ஒவ்வொன்றுக்கும் அந்த frequency கொஞ்சம் வித்தியாசப்படும்.